கட்சி ஆளும்போது இதே அண்ணன் ஸ்டாலின் கடன்ல மக்கள் எல்லாம் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் என்று 2 மடங்கு கடன் வாங்கிட்டு, கடன் வாங்குறதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று முன்னாள் நிதியமைச்சர் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று எவ்வளவு அடிமைத்தனமாக இந்த ஆட்சியில் இவர்களெல்லாம் செயலாற்றுகிறார்கள் என்று தெரிகிறது. இன்னொரு கட்சி அடிமை அடிமைன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திமுக இண்டி கூட்டணியில் உள்ள கட்சிகள் தான் அடிமையாக இருக்கிறார்கள். வேங்கை வயலில் உள்ள பிரச்சனையை கேட்கறதுக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு முக்கியம் இல்லை, அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் அங்கே போட்டு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஓய்வூதியம் கேட்டு தொழிலாளர்கள் போய் போராடி கொண்டிருக்கிறார்கள், செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக நாங்கள் உழைப்பாளிகளுக்கு என்று சொல்லுகின்ற கம்யூனிஸ்டுகள் இன்று அறிவால அடிமைகளாக போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு யாரு இவர்கள் எல்லாம் இன்னைக்கு திருமாவளவன் கேட்க மாட்டேன்றாரு, கம்யூனிஸ்ட் கேட்க மாட்டேன்றாங்க, காங்கிரஸ் அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. இவங்கெல்லாம் அடிமையா இருந்துட்டு ஏதோ பாஜக அதிமுக கூட்டணி அடிமை கூட்டணி அடிமை கூட்டணி, அதாவது உதயநிதி பழைய அடிமைகளாம் புதிய அடிமைகளாம். ஆக யாருமே அடிமைகளை அடித்து நொறுக்க போகிறவர்கள் உங்களை அடிமைகள் கிடையாது. அதனால முதல்ல நீங்க உங்களது பலவீனத்தை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் எல்லாம் எதிரா இருக்கிறாங்க. நாடு இன்னைக்கு அந்த வட இந்திய மாணவர், அந்த இளைஞர் திருத்தணியில மட்டும் இல்ல, கோவையில ஒரு ஹோட்டல்ல பணிபுரிகிற ஒரு வட இந்திய இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக தமிழ்நாட்டுல ஒரு வேற்றுமையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு thiruparankundram.